Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வித்தியாசமான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு எள்ளு சேர்த்து அருமையான தக்காளி சட்னி பண்ண போகிறோம். ரொம்ப நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த elluchutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்து பண்ணும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எள்ளு அப்படி லேசாக பொரிய ஆரம்பித்தோடனே இது கூட ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துட்டு கூடவே சின்னதாக இஞ்சி துண்டை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எள்ளு லேசாக பொரிய ஆரம்பிக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். பச்சை மிளகாயை நீட்ட நீட்டமாக கீறி போட்டுக்கலாம், அப்போ தான் வெடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இப்போ எள்ளு பொரிய ஆரம்பிக்குது. இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியோட எள்ளு சேர்த்து வறுத்து பண்ணும்போது இந்த சட்னி ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது கூடவே மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லா சுருண்டு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். தக்காளியும் பாதி அளவு வதங்கிடும் அந்த சமயத்தில். இப்போ இது கூட சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கியிருக்கு, கொத்தமல்லியும் அப்படியே சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து அப்படியே லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டால் போதும். வாணலி சூட்டுக்கு பரட்டி விட்டாவே போதும், ரொம்ப மொறுமொறுன்னெல்லாம் தேங்காய் வறுக்கணும்னு இல்லை. இப்போ நல்லா எல்லாத்தையும் ஆற விட்டுடலாம். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும் சட்னியை. சட்னியை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பை எடுத்து அப்படியே சட்னி மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க, அருமையான elluchutney ready ஆயிடுச்சு. ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் ஹெல்த்தியான சட்னி ரெடி பண்ணியாச்சு. இட்லி தோசைக்கு தொட்டுக்க அருமையான காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.